بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. صدق الله العظيم.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله حمدا كثيرا طيبا مباركا، والصلاة والسلام على رسوله سيدنا ونبينا ومولانا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற ஏற்றமிகு பேர் அன்பும் கொண்ட ஏக வல்லவனாம் அல்லாஹ் ஒருவனை போற்றி புகழ்ந்து ஆரம்பம் செய்கின்றோம். அண்ணலும் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றியவர்கள் மீதும் நம் அவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் நலமும் வளமும் என்றென்றும் முழுமையாக நிறையற்றுமாக என்று பிரார்த்தித்த வண்ணம் என்னுரையை துவங்குகின்றேன். அன்பான GTM நேயர்களே, கடந்த 2 தினங்களாக உங்களை இந்த ரமதான் மாதத்தினுடைய நோன்பு நேரத்தில் சந்திக்க முடியாமல் போனதற்காக உங்களிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அல்லாஹ்வுடைய அருளால், நல்லோர்களுடைய துஆ பரக்கத்தினால் அல்லாஹ் நம்மை இங்கே மதீனாவில் ரவுலா ஷரீஃபை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இல்லத்திற்கு அருகிலே தொழவும் நோன்பு வைப்பதற்கும் அல்லாஹ் நமக்கு அருள் புரிந்திருக்கின்றான். நேற்று காலை ஃபஜ்ர் தொழுகைக்கு மதீனா வந்து சேர்ந்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் சில தினங்களில் மதீனாவிலிருந்து புறப்பட்டு ரமலான் மாதத்துடைய உம்ரா செய்வதற்காக நியத்து வைத்திருக்கின்றோம். அந்த நியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொண்டு அத்தனை அமல்களையும் லேசாக ஆக்கி தருவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள். GTM நேயர்களுக்காகவும் இதை யாரெல்லாம் இதை பார்த்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்காகவும் நிச்சயமாக நான் அல்லாஹ்விடம் துஆ செய்வேன்.
சூரத் யூனுஸ், யூனுஸ் என்று சொல்லக்கூடிய நபியுடைய சம்பவங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த யூனுஸ் நபியுடைய அத்தியாயத்தில் சில வசனங்களில் குறிப்பிட்டு விடுவதால் இந்த அத்தியாயத்திற்கு யூனுஸ் என்ற பெயர் வந்தது. இந்த யூனுஸ் என்ற அத்தியாயத்தின் முதல் துவக்கத்திலேயே அல்லாஹ் எப்படி ஆரம்பிக்கின்றான் என்றால், மனிதர்களை உங்களுக்கு தூதுவர்களாக அனுப்புவதில் உங்களுக்கு நீங்கள் ஆச்சரியப்படுகின்றீர்களா? மனிதர்களைத்தான் நாம் தூதர்களாக அனுப்பி வைக்கின்றோம். உங்களோடு சாப்பிட்டு, உங்களோடு இருந்து, உங்களோடு வாழ்ந்து, அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை அவர்கள் தேடிக்கொண்டு திருமணம் முடித்து குழந்தைகள் பெற்று மனிதர்களுடைய வாழ்க்கை இயற்கையில் எவ்வாறு அமைய வேண்டுமோ அப்படிப்பட்ட ஒரு மனிதரைத்தான் நாம் தேர்ந்தெடுத்து உங்களுக்கு அனுப்பி வைக்கின்றோம். நீங்கள் ஏன் இந்த உலகத்திற்கு ஒரு வானவரை தூதுவராக அனுப்பக்கூடாதா என்று கேட்கின்றீர்கள். வானவரை தூதராக அனுப்பி வைத்தால் வானவர் சாப்பிட மாட்டார், தூங்க மாட்டார், வேறு எந்த விதமான உலகத்தினுடைய மனிதர்கள் அனுபவிக்கக்கூடிய மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எதையும் அவரால் தொடவும் முடியாது, அவரால் அவர்களோடு இணைந்து வாழவும் முடியாது. ஒரு மலக்கு எப்படி இருப்பாரோ, ஒரு வானவர் எப்படி இருப்பாரோ, அப்படிப்பட்ட வாழ்க்கைதான் அவரால் வாழ முடியும். அப்பொழுது நீங்கள் என்ன சொல்வீர்கள்? ஏன் எங்களிலிருந்தே ஒரு மனிதரை நீங்கள் தூதராக இந்த இறைவா எங்களுக்கு அனுப்பக்கூடாதா? ஏன் நீ எங்களுக்கு வானவரை அனுப்பி வைத்தாய் என்றும் நீங்கள் கேட்பீர்கள். அப்படியே வானவரை அனுப்பி வைத்தாலும் கூட அவரையும் நாங்கள் மனிதராகத்தான் அனுப்பி வைப்போம் என்பதையும் அல்லாஹ் கடந்த அத்தியாயத்தில் குறிப்பிட்டிருக்க போல இந்த அத்தியாயத்தின் தொடர்ச்சியாக உங்களுக்கு மனிதர்களை நபியாக அனுப்புவதில் ஆச்சரியம் இருக்கின்றதா என்று கேட்கின்றான். உண்மையில் நபிமார்கள் மனிதர்களாக இருந்து நம்மோடு சேர்ந்து வாழும் பொழுதுதான் அவர்களும் மனிதர்கள், அவர்கள் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், அவர்கள் வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை நம்மாலும் வாழ முடியும். அவர் எதை சொல்கின்றாரோ எதை செய்கின்றாரோ அதை பின்பற்றி நமக்கும் அதை வாழ்க்கையில் நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கு நமக்கு எந்த விதமான கஷ்டங்களும் இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொண்டு நாம் அதை செயலாற்ற முடியும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனிதர்களை இந்த உலகத்திற்கு திருத்தூதர்களாக, ரசூல்மார்களாக, நபிமார்களாக அவன் அனுப்பி வைக்கின்றான்.
ஆனால் அப்படிப்பட்ட நபிமார்கள் அவர்களும் தவறு செய்வார்களா என்றால் நிச்சயமாக தவறு செய்வார்கள். அவர்களும் மனிதர்கள்தானே. மனித இயல்புகள் என்பது எல்லோருக்கும் பொதுவானது தானே. ஆகையால் சில சமயங்களில் அவர்களும் தவறு செய்யலாம், அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளாகலாம். அப்படிப்பட்ட சரித்திர சம்பவங்களை எல்லாம் இந்த அருள்மறை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆங்காங்கே நமக்கு பதிவு செய்து வைத்திருக்கின்றார். பிள்ளை பாசத்தால் ஏங்கி அழுத யாக்கூப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கண்டித்தான். தன்னுடைய தந்தைக்காக பிரார்த்தனை செய்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கூட அவன் கண்டித்தான். இதுபோன்று யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை நாம் பார்த்தோம் என்றால், அவர்களுடைய சமுதாயத்தவர்கள் மிகவும் தவறு செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுடைய வழிமுறைக்கு மாற்றமாக நடக்கக்கூடியவர்களாக, யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அறிவுரைகளை கேட்டு பின்பற்றாதவர்களாக அவர்கள் இருந்த காரணத்தினாலே அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கின்றார்கள், யா அல்லாஹ், இந்த மக்களை அழித்து விடு, இவர்கள் இன்னும் இங்கே உயிரோடு விட்டு வைத்திருந்தால் இவர்களுடைய அட்டூழியத்தின் காரணமாக இவர்கள் உன்னை ஏற்றுக்கொள்ளாத மக்களாக மாறிவிட்டார்கள் என்று அவர்கள் துஆ செய்யும் பொழுது அல்லாஹ் அந்த மக்களுக்கு வேதனையை அனுப்புவதற்கான சில முன் எச்சரிக்கைகளை அவர்களுக்கு தருகின்றான். ஆனால் அதற்குள் பொறுமை இழந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஊரை விட்டு வெளியேறி விடுகின்றார்கள். ஆனால் தங்களை வேதனை வந்து அடையப் போகின்றது, தாங்கள் அழியப் போகின்றோம் என்பதை உணர்ந்த அந்த மக்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கின்றார்கள், அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கின்றார்கள். யா அல்லாஹ், எங்களது பாவங்களை மன்னித்து விடு, நாங்கள் இனியும் இப்படிப்பட்ட தவறுகள் செய்ய மாட்டோம், நாங்கள் திருந்து விட்டோம், எங்கள் மீது வேதனையை இறக்கி விடாதே என்று அவர்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்த பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொண்டான். அவர்களுக்கு இறங்க வேண்டிய அந்த அல்லாஹ்வுடைய வேதனையை, தண்டனையை அவன் நிறுத்தி வைத்து விட்டான். இது தெரியாமல் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கப்பலில் ஏறி தப்பித்துச் செல்வதாக நினைத்துக் கொண்டு அவர்கள் அந்த ஊரை விட்டு வெளியேறுகின்றார்கள். ஆனால் கப்பலோ வேறு சில காரணங்களினாலே அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு இணங்கி அது கொந்தளிப்பிற்கும் தொடர்ந்து செல்ல முடியாத சூழ்நிலையிலும் ஏற்பட்ட பொழுது அதிலிருந்தவர்கள் சொல்கின்றார்கள், இதில் இறைவனுக்கு மாற்றமாக இறைவனுடைய கோபத்திற்கு ஆளாகிய யாரோ ஒருவர் இருக்கின்றார், அவர் இங்கிருந்து வெளியேறிவிட்டால் இந்த கப்பல் சாதாரணமாக இது போய்கொண்டே இருக்கும் என்று சொன்ன பொழுது அவர்கள் பல முறை பலரையும் முயற்சி செய்து பார்த்ததில் கடைசியாக யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள்தான் தவறு செய்தவர்கள். அவர்கள்தான் அல்லாஹுடைய உத்தரவுக்கு மாற்றமாக அவனுடைய உத்தரவு வருவதற்கு முன்னாலேயே வெளியாகிவிட்டு வந்தவர்கள் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அப்படியே கடலுக்குள் தள்ளிவிடுகின்றார்கள். அல்லாஹ்வின் அருளால் ஒரு நபியாக இருந்த காரணத்தினாலே அல்லாஹ் ஒரு மிகப்பெரிய ஒரு மீனை அனுப்பி வைத்து அந்த மீனுக்குள் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை விழுங்கச் செய்து அதன் உள்ளே அவன் பத்திரமாக பாதுகாத்தான். ஆனால் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தனது தவறை உணர்ந்து அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கின்றார்கள், மன்னிப்பு கேட்கின்றார்கள். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த, உன் ஒருவனை தவிர வேறு எந்த இறைவனும் இல்லை, வணங்குவதற்கு தகுதியானவன் நீ ஒருவன் மட்டுமே இருக்கின்றாய். சுப்ஹானக, உன்னை நான் துதிக்கின்றேன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். நிச்சயமாக நான் அநியாயம் செய்தவர்கள் ஒருவனாக மாறிவிட்டேன், நானும் அநியாயம் செய்துவிட்டேன் என்பதை அவர்கள் உணர்ந்து அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, பல நாட்கள் அவர்கள் பல மாதங்கள் அதற்குள்ளே இருந்ததாக குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். கடைசியில் அவர்களுடைய பிரார்த்தனையை ஏற்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கடற்கரையில் அந்த மீனின் மூலமாக கடற்கரைக்கு ஓரத்தில் கொண்டு வந்து அவர்களை அங்கே துப்ப வைத்து அவர்களை பாதுகாத்து மீண்டும் அவர்களை நபியாக ஏற்றுக்கொள்கின்றார். இங்கே நமக்கு இரண்டு பாடங்கள் இருக்கின்றன. ஒன்று, ஒரு நபியாக இருந்தாலும் அவர் தவறு செய்தால் அல்லாஹுவால் தண்டிக்கப்படுவார். ஒரு நபியாக இருந்தாலும் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொண்டு மன்னித்து அவரை மீண்டும் நபியாக திருப்பி அனுப்புவதைப் போல நம்மையும் அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தி விடுவான். அதற்கான செய்த தவறுகளை மன்னிப்பு கேட்பதற்கான வார்த்தைகளையும் அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்து வைக்கின்றான். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். நாம் எந்த தவறுகள் செய்து விட்டாலும், ஏதேனும் பாவம் செய்து விட்டால் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்பதற்கு இந்த துஆக்களை நாம் நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருந்தால் அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் அதை ஏற்றுக்கொண்டு நமது பாவங்களை மன்னித்து நம்மை பரிசுத்தப்படுத்துவான். அடுத்தது, மக்களுக்கு அவர்கள் செய்த தவறின் காரணத்தினாலே அல்லாஹ் அவர்களை அழிப்பதற்கு நாடிய பொழுது அவர்களும் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகின்றார்கள்.
தண்டனை இறங்குவதற்கு முன்னாலே நாம் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தால், அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பான் என்ற செய்தியும் அங்கே இருக்கின்றது. தவறுகளே செய்து கொண்டிருக்கக்கூடிய மனித சமுதாயம் திருந்தி அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். தான் செய்த தவறுகளை உணர வேண்டும். மீண்டும் அந்த தவறுகள் செய்யாமல் தன்னை அவர் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஷிர்கான இணை வைக்கக்கூடிய விஷயங்களில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். பெரும் பாவங்களிலிருந்து நம்மை நாம் காத்து கொள்ள வேண்டும். பெரும் பாவங்கள் செய்யாமல் நாம் அதிலிருந்து விலகி கொள்ள வேண்டும். பெரிய பெரிய பாவங்கள், அல்லாஹ் மன்னிக்காத பல பாவங்கள் இருக்கின்றன. அத்தனை பாவங்களையும் நாம் செய்து கொண்டிருந்தோம் என்றால் நாம் நிச்சயமாக அல்லாஹுடைய தண்டனைக்கு ஆளாகி விடுவோம். இந்த உலகத்திலும் நமக்கு கஷ்டங்கள் கிடைக்கும், மறு உலகத்திலும் நாம் நரக நெருப்பிற்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை வரும். மேலும் இந்த அத்தியாயத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தினுடைய இயக்கத்தை பற்றி மிக தெளிவாக விவரிக்கின்றார். இரவும் பகலும் மாறி மாறி வரக்கூடியதிலும் வானங்களிலும் பூமியிலும் அல்லாஹ் படைத்துள்ள அனைத்திலும் அவன் அஞ்சுகின்ற கூட்டத்தினருக்கு பல அறிவுரைகளும் பல அத்தாட்சிகளும் இருக்கின்றன என்பதை அவன் சொல்கின்றான். அல்லாஹுடைய சந்திப்பை யார் நம்பாமல் இருக்கின்றார்களோ, இந்த உலக வாழ்க்கையை அவர்கள் மிகவும் விரும்பி அதிலேயே திருப்தி அடைந்து கொண்டும் இருக்கின்றார்களோ, எவர்கள் நமது வசனங்களை புறக்கணித்துக் கொண்டும் இருக்கின்றார்களோ, அவர்கள் சம்பாதித்துக் கொண்டிருந்த அத்தனையும் தீமையின் காரணமாக அவர்கள் தங்குமிடம் நரகம்தான் என்பதையும் அல்லாஹ் இந்த அத்தியாயத்திலே பதிவு செய்கின்றான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மக்கள் எப்படி பாவ மன்னிப்பு கேட்டு மீண்டார்களோ, அது நாமும் அதை போன்று பாவ மன்னிப்பு கேட்டு மீள வேண்டும். சொர்க்கத்திற்கு சென்று விட்டால் அங்கேயும் அல்லாஹ்விடத்தில் அவர்கள் சொர்க்கவாசிகள் கேட்கக்கூடிய துஆவையும் அல்லாஹ் இந்த அத்தியாயத்தில் பதிவு செய்கின்றான். சுபஹானக அல்லாஹும்ம வ தஹிய்யத்துஹும் ஃபீஹா சலாம் வாஹிர் தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். யா அல்லாஹ், நீ மிக பரிசுத்தமானவன். அதில் அவர்களுடைய வார்த்தைகள் எல்லாம் சலாமுன், சாந்தி உண்டாவதாக, அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதாகத்தான் இருக்கும். எல்லா புகழும் அகிலங்களுடைய அல்லாஹுவாகிய உனக்கே என்பதை அவர்கள் அங்கே மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டே சொல்லிக்கொண்டே இருப்பார்கள் என்பதையும் அல்லாஹ் இந்த அத்தியாயத்தில் பதிவு செய்கின்றான். மேலும் இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுவான், மனிதர்கள் தம்முடைய நன்மையை அவர்கள் அடைவதற்காக அவர்கள் அவசரப்படுவதை போன்று அவர்களுக்கு நாம் தீங்கிழைக்க அவசரப்பட்டால் அவருடைய நிலைமை என்னவாகும் என்பதை அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நேரத்திலே நாம் செய்யக்கூடிய நன்மையின் காரணமாக நமக்கான தேவைகள், நம்முடைய நன்மைகள் உடனுக்குடன் கிடைத்துவிட வேண்டும் என்பதுதான் மனிதனுடைய ஆசையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று நாம் செய்யக்கூடிய தவறுகளுக்கு தண்டனையும் உடனே அனுபவிக்க வேண்டும் என்று அல்லாஹ் தீர்மானித்து விட்டால் என்னவாகும் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்று அல்லாஹ் கேட்கின்றான். நன்மையை மட்டும் நாம் உடனடியாக அனுபவிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம் அல்லவா? அதே போன்று நாம் செய்த தீமைகளுக்கான தீமையையும் அதற்கான தண்டனையையும் இந்த உலகத்திலேயே அல்லாஹ் தந்துவிட்டார். அப்படி தருவதற்கு அதை நாம் ஏற்றுக்கொண்டால் உங்களுடைய நிலைமை என்னவாகும் என்பதை சிந்தித்து பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு அற்புதமான ஒரு வார்த்தை இது. நாம் நன்மைகளை மட்டுமே கேட்டுக்கொண்டிருக்கின்றோம், அதே நேரத்தில் தவறுகளும் பாவங்களும் செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். அந்த பாவங்களிலிருந்து நாம் மீண்டு விடாமல் தொடர்ந்தும் பாவங்கள் செய்து கொண்டிருப்பவர்களாகவும் இருக்கின்றோம். அதற்கான தண்டனைகள் உடனுக்குடன் கிடைத்து விட்டால் என்னவாகும்? ஆனால் இப்பொழுது இன்றைய காலகட்டத்தில் நாம் பார்க்கக்கூடிய பல பேருடைய வாழ்க்கையில் அவர்கள் செய்த தீமையின் காரணமாக தண்டனைகளை அனுபவிப்பதையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். அல்லாஹ் உடனுக்குடன் தண்டனை தராவிட்டாலும் அடுத்த தலைமுறை வரும் பொழுது அதற்கான தண்டனைகளை அவர் அனுபவிப்பதையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். கண் முன்னால் நிகழக்கூடிய, கண் முன்னால் பார்க்கக்கூடிய பலருடைய வாழ்க்கையை நாம் நமக்கு பாடமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். பாவங்கள் செய்வதிலிருந்து நம்மை தவிர்த்து கொள்ள வேண்டும். நாம் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் அங்கீகரிக்க வேண்டும் என்றால் பாவத்திலிருந்து விலகி நடக்க வேண்டும் என்பதுதான் இந்த அத்தியாயம் யூனுஸ் நமக்கு உணர்த்தக்கூடிய மிக சிறந்த அறிவுரை. அல்லாஹுடைய அருளால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மதீனத்து நகரிலிருந்து இந்த வார்த்தைகளை உங்களுக்கு வழங்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு தந்தான். நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் தூய்மையானதாக இருந்தால் நிச்சயமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் எங்கெல்லாம் செல்ல விரும்புகின்றோமோ, ஹஜ்ஜு செய்ய விரும்புகின்றோம், உம்ரா செய்ய விரும்புகின்றோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இல்லத்திற்கு வந்து அவருடைய மஸ்ஜித் நபவியில் தொழுவதற்கு நாம் துஆ செய்கின்றோமே, அப்படிப்பட்ட நல்ல துஆக்களை எல்லாம் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு நமக்கு கிருபை செய்வான். அப்படிப்பட்ட நல்ல உள்ளங்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்குவதற்காக நானும் துஆ செய்கின்றேன், நீங்களும் அல்லாஹ்விடம் துஆ செய்யுங்கள். நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய உறவுகள் அனைவரும் அல்லாஹ்வினுடைய அருளால் பாவங்களிலிருந்து விலகி நன்மையான விஷயங்களில் நாம் அதிகம் அதிகமாக நன்மைகளை செய்து நமது நல்ல பிரார்த்தனைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு நம் அனைவரையும் உம்ரா ஹஜ்ஜி செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வா புரிவானாக. வாழக்கூடிய காலங்களிலே முழுமையான உடல் நலத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. தன்னலத்தோடு தன் நிறைவோடு யாரிடத்திலும் எதற்காகவும் கையேந்தாத வாழ்க்கையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. நமது கைகள் எப்பொழுதுமே மேல் நோக்கி இருக்காமல் கீழ் நோக்கி இருப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. மேல் நோக்கி இருந்தால் அது யாரிடத்திலாவது நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய கைகளாக அது ஆகிவிடும். கீழ் நோக்கி இருந்தால் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கைகளாக நமது கைகள் ஆகிவிடும். நாம் உயர்த்தக்கூடிய கைகள் மேல் நோக்கி இருப்பது அது அல்லாஹ்விடம் மட்டுமே இருக்க வேண்டும், படைப்புகளிடத்தில் இல்லாமல் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட தன்னிறைவான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக என்று இந்த புனிதமான இந்த இடத்திலிருந்து கொண்டு எனக்காகவும் உங்களுக்காகவும் நான் துஆ செய்து விடைபெறுகின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.